ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷலான சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? கேரளா ஸ்பெஷல் உண்ணியப்பம் தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு கல்யாண வீட்டுக்கு கேரளா போயிருந்தாங்க. அந்த கல்யாண பந்தியிலையும் இந்த உண்ணியப்பம் வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா பக்கத்துலேயும் நேந்திரா சிப்ஸ் வாங்குறதுக்கு போயிருந்தோம். அந்த கடையிலையுமே இந்த உண்ணியப்பம் போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்கங்க. ஒரு பையன் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த பையன்கிட்ட கேட்டேன், அந்த கடைக்கார பையன்கிட்ட கேட்டேன், தம்பி இது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பையன் சொன்ன முறைப்படி நம்ம இன்னைக்கு செஞ்சுருக்கோம். சரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு கிளாஸ்க்கு பச்சரிசி எடுத்துருக்கேங்க. இந்த பச்சரிசியை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பச்சரிசியை நம்ம ஒரு 5 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ இந்த அரிசி கூடயேவும் நம்ம இன்றைக்கி வாழைப்பழம் சேர்த்து அரைச்சிக்கிற போகிறோம். நான் இன்றைக்கி செவ்வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பெரிய பெரிய வாழைப்பழமாக இருக்கிறதுனால நான் இன்றைக்கி ஒரு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் சின்ன வாழைப்பழமாக இருந்தால் 2 வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி செவ்வாழைப்பழம் இருக்கிறதுனால நான் இன்றைக்கி செவ்வாழைப்பழம் சேர்த்துருக்கிறேன். உங்ககிட்ட எந்த வாழைப்பழம் இருக்கோ அந்த வாழைப்பழம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா இப்போ 3/4 கிளாஸ்க்கு நம்ம நாட்டு சக்கரை எடுத்துருக்குறோம். நீங்கள் இந்த நாட்டு சக்கரைக்கு பதில் வெல்லம் எடுக்கிறதா இருந்தால் ஒரு கடாய்க்கு மாற்றிக்கிட்டு ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி விட்டு அந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்து வடிகட்டிட்டு ஆறவும் இந்த அரிசியோடு சேர்த்து நீங்கள் அரைச்சிக்குங்க. இப்போ நாட்டு சர்க்கரையை நம்ம அரிசியோடு சேர்த்துக்கிட்டாச்சு. கூடவே 3 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். இது அரிசி ஊற வச்ச தண்ணி தாங்க, நம்ம கழுவிட்டு தான் ஊற வச்சோம். அதனால் அதே தண்ணியவேவும் நம்ம ஊற்றி இந்த அரிசியை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இந்த மாவை ஒரு 5-6 மணி நேரத்துக்கு நல்லா கொஞ்சம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு இந்த உண்ணியப்பம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு 6 மணி நேரம் ஆயிடுச்சுது. பார்த்துடலாம், மாவு நல்லா புளிச்சு வந்திருக்குது. ரொம்ப புளிக்க வேண்டாம், புளிச்ச வாசம் வரும். ஒரு 6 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறமா இந்த மாவு கூடயேவும் வறுத்த எள், கருப்பு எள் 1 ஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாவு அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 1 ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா சூடாகட்டும். இது கூடவேவும் நம்ம ஒரு 1/2 கப் அளவுக்கு நல்லா பொடிசாக தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தேங்காய் வந்து இந்த நெய்யிலேயேவும் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த தேங்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தேங்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம தேங்காவை எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி எடுத்துகிட்டு வந்த இந்த தேங்காவை இப்போ மாவில் சேர்த்துக்கலாங்க. மாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிஸ் பண்ணாமல் தேங்காவை இந்த மாதிரி நல்லா நெய்யில் வதக்கிட்டு சேர்த்துக்குங்க.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம அந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம இந்த நெய்யவும் எண்ணெயும் பயன்படுத்தி தான் இந்த ரெசிபி செய்ய போகிறோம். நீங்கள் முழுவதுமேவும் நெய்யிலையும் செய்யலாம், இல்லைன்னா தேங்காய் எண்ணெயிலையும் செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நெய்யிலேயே நம்ம செஞ்சோம்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் திகட்டலாக இருக்கும். அதனால் நெய்யும் எண்ணெயும் நான் கலந்தெடுத்து இந்த உண்ணியப்பம் செய்ய போகிறேங்க. இப்போ நல்லா கலந்து எடுத்துக்கிட்டாச்சு. இந்த நெய் இப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பணியாரக்கல் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. இதில் நம்ம எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த குழிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கிளாஸில் நம்ம அந்த மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஊற்றிட்டு சேர்க்கும் போது கரெக்டாக அந்த குழிக்குள்ளேயே நம்ம அந்த மாவு கரெக்டாக ஊற்றிக்கலாங்க. நம்ம கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது பக்கத்துலலாம் படும். இந்த மாதிரி கிளாஸில் நம்ம மாவை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், பொறுமையாக அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கிட்டு இந்த உண்ணியப்பத்தை நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடுறதுக்குமே நம்மளுக்கு ஈஸியாக வருங்க. அதே போல் ஒன் சைடாகவே அதிக நேரம் வேக விட்டுறக்கூடாது. திருப்பி திருப்பி போட்டு நல்லா 2 பக்கமும் ஒன்று போல் செவந்து நம்மளுக்கு வெந்து வரணும். இங்கே பாருங்கள், இப்போ 2 பக்கமும் ஒன்று போல் செவந்து சூப்பராக நம்மளுக்கு உண்ணியப்பம் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம ஊற்றின எண்ணெயுமே கொஞ்சம் கூட குறையாமல் அப்படியே இருக்குது. நம்ம எடுத்துக்கிட்ட இந்த மாவு கணக்குக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு எண்ணெயும் நெய்யும் சரியான அளவாக இருக்கும். இதுலேயேவும் எல்லா உண்ணியப்பத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு கேரளா ஸ்பெஷல் உண்ணியப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம்.
இந்த உண்ணியப்பத்தை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டாலும் 2-3 நாளைக்கு கூட கெட்டு போகாதுங்க. அப்பைக்கப்போ நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. நல்ல நெய் வாசத்தோட நம்மளுக்கு உண்ணியப்பம் சூப்பராக ரெடி ஆகிருக்குது.
டேஸ்ட் பார்த்துடலாங்க. சூப்பராக இருக்குங்க. கரெக்டான இனிப்பில் நல்ல நெய் வாசத்தோட இந்த நம்ம உள்ள நெய்யில் வறுத்த தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம் பாருங்கள். அந்த எள்ளு இதோட சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை இந்த கேரளா ஸ்பெஷல் உண்ணியப்பத்தை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.